எப்படி சீராகும் ஆண்டவரே, நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேனே என்று தெரியலையே என்று சொல்லி, எனக்கு ஒரு வழியும் தெரியலையே என்று சொல்லி நீ கலங்குவதை கர்த்தர் பார்க்கிறார்.
Yes, Lord. Amen, Jesus.
உன் இயேசு ரட்சகர் பார்க்கிறார்.
Thank you, Holy Spirit.
உனக்கு விடுதலை கொடுக்கிற தேவன் பார்க்கிறார்.
Amen, Jesus.
உன்மேல் மனதுருகிற இயேசு பார்க்கிறார்.
Amen.
உன்னை கேட்கிறார்.
Glory. Amen.
உன் விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறார். சீக்கிரத்துல ஒரு அற்புதத்தை நீ பார்ப்பாய்.
Amen.
சீக்கிரத்துல ஒரு அற்புதத்தை நீ காண்பாய்.
Amen.
சீக்கிரத்துல ஒரு அற்புதத்தை நீ காண்பாய்.
Amen.
உன் வாழ்க்கை சீர் செய்யப்படும்.
Amen.
கர்த்தர் செய்வார்.
Amen.
சூழ்நிலை இல்லாம இருக்கலாம், வழி இல்லாம இருக்கலாம், ஆனா நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறவர், உன் வாழ்க்கைக்கு ஜீவனை கொடுக்கிறவர், உன் காரியத்துக்கு ஜீவனை கொடுக்கிறவர் இன்றைக்கு உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
Amen. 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 Glory.
அவர் ஜீவன் கொடுப்பார்.
Amen.
செத்து போன ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜீவன் கொடுப்பார். பிரியமானவர்களே, அவர் கொடுப்பார், அவர் கொடுப்பார்.
Amen.
ஹல்லேலூயா.
Amen.
நமக்கு வாக்கு பண்ணின தேவன் ஒரு நாளும் மாறிடார். அவர் ஒரு நாளும் உங்களை மறந்து போகல, ஒரு நாளும் மறந்து போகல. ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஒண்ணுல கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று. என் மகனே, என் மகளே, இஸ்ரவேலாய் உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன்.
Amen.
நான் எப்படி உன்னை மறப்பேன்? நான் எப்படி மறப்பேன்னு சொன்னாலே எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. உன்னை எப்படி மறப்பேன் என்று கேட்கிறேன் இந்த காலவேளையில. உன்னை எப்படி மறப்பேன்? உன்னை அவர் மறந்து போகலனா, உன்னுடைய காரியங்கள் சகலவற்றையும் அவர் மறந்து போகல.
Amen. Amen.
எதையுமே அவர் மறந்து போல.
Amen.
உன் புலம்பலை அவர் காண்கிறார்.
Amen.
உன் வேதனை அவர் அறிகிறார்.
Yes, Lord.
உன் துக்கத்தை அவர் அறிகிறார்.
Oh, yes, Lord.
உன் மனக்லேசத்தை, வியாகுலத்தை அவர் அறிகிறார்.
Amen.
உன் கலக்கத்தை, சில நேரத்துல கலங்கி போறல, அந்த கலக்கத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். பின்ன ஏன் ஒன்றொன்று சொல்லுகிறேன், உங்கள் ஒவ்வொருவரோட எதிர்காலமும் அவரோட கரத்துல மாத்திரம்தான் இருக்கிறது. அவரோட கரத்துல மாத்திரம் தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. உன் எதிர்காலத்தை குறிச்சு சில பேர் ரொம்ப வேதனை அடைகிறீங்க, நீ ரொம்ப துக்கப்படுகிறாய், என் எதிர்காலம் எப்படி இருக்கும்னே தெரியலையே ஆண்டவரே என்று சொல்லி. He holds your future. He holds your future. இந்த வேளையில முற்றிலுமா அவரோட கரத்துல ஒப்பு கொடுத்துரு. நீ பயப்படுகிறாய், உன் ஃபியூச்சரை நினைச்சு நீ பயப்படுகிறாய் மகளே, நீ பயப்படுகிறாய் மகன், நீ பயப்படுகிறாய், நீ பயப்படாத. உன்னுடைய எதிர்காலம் அவரோட கரத்துல சரியாய் வரையப்பட்டிருக்கிறது. He has engraved you in his palms. He has already a plan for you. நீ அவர் பிளானை விட்டு தப்பித்து ஓடினாய்.
அவரோட திட்டத்தை விட்டு நீ விலகி போனாய். ஆனாலும் உனக்காக அவர் உருவாக்கி வைத்திருக்கிற திட்டம் அழகானது மகளே, அழகானது மகனே. உனக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் அழகானது. ஆனால் அந்த திட்டத்தை நீயே கெடுத்து போடாதே. இந்த வேளையில சொல்லு, இஷ்டம் போல என் சுயத்தை போல நான் ஓடினேன் ஆண்டவரே, ஆனா தோற்று நிற்கிறேன், நான் தோற்று நிற்கிறேன். எனக்கு மறுவாழ்வு கொடுக்க உங்களால கூடும். என் வாழ்க்கையை சீர் செய்ய உங்களால கூடும். நான் எதிர்பார்ப்பது போல என் வாழ்க்கையை வழிநடத்தி செல்ல உம்மால கூடும். சில பேர் யோசிக்கிறீங்க, எனக்கு வயதாய்விட்டது ஆண்டவரே என்று சொல்லி. இதுவரை உன்னை நடத்தினவர், இதுவரை உன் கரத்தை பிடித்து உன்னை நடத்தினவர்,
Yes, Lord. Amen.
உன்னோட இறுதி காலங்கள் வரை அவரே உன்னை நடத்தி செல்வார்.
Amen. Yes, Lord.
ஒன்றிலும் உனக்கு குறை வைக்க மாட்டார்.
Amen.
இதுவரை குறை வைக்கவில்லையே, இனியும் எதுவும் உன் வாழ்க்கையில குறைந்து போவதில்லை, குறைந்து போவதில்லை.
Amen. Amen. Amen.
அவரை முழுமனதாய் நம்பு. அவர் மாறாதவர், அவர் மாறாதவர்.
Amen. Amen.
அவர் சொன்னதை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அவர் உனக்கு சொன்னதை அவர் கட்டாயம் நிறைவேற்றுவார்.
Amen.
நீ ஒரு நாள் வெக்கப்பட்டு போவதில்லை, நீ வெக்கப்பட்டு போவதில்லை.
Amen.
உங்களை ஒரு நாள் அவர் மறந்து போகல.
Hallelujah. Yes.
உங்கள் நினைவாய் அவர் இருக்கிறார்.
Amen.
உன் நினைவாய் அவர் இருக்கிறார்.
Yes.
நீ அவரை நம்பு, நீ அவரை விசுவாசி.
Amen. Amen.
எல்லாம் என் தேவன் பார்த்துக் கொள்வார்.
Amen.
எல்லாம் என் ரட்சகர் பார்த்துக் கொள்வார்.
Amen.
எனக்கு ஏற்ற நேரத்துல ஏற்ற விடுதலை கொடுப்பார்.
Amen.
எனக்கு அற்புதங்களை செய்வார்.
Amen.
என் சூழ்நிலைகளை மாற்றுவார்.
Amen.
என்னோடு நீர் கடந்து வருகிறீர் ஆண்டவரே. எல்லாரும் உங்க இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, என்னோடு நீங்க கடந்து வரீங்க.
Amen. Yes, Lord.
நான் தனியா நடக்கல ஆண்டவரே,
Amen.
நான் தனியா நடக்கல, நீங்க நடந்து வர்றீங்க. என் கரத்தை பத்திரமா பிடிச்சு நடந்து வர்றீங்க. நீங்க பார்த்து கொள்வீங்க, நீங்க நடத்துவீங்க என்று சொல்லுங்க. கர்த்தர் அப்படியே உங்களுக்கு வாய்க்க செய்வார். என் தேவன் அப்படியே உங்களுக்கு வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த பாடல சந்தோஷமாய் என்னை ஒரு நாள் நீங்க மறவாத தேவன் என்று சொல்லி நன்றி செலுத்தி அவருக்கு பாடுவோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, ஒரு நாளும் என்னை மறவாத தெய்வனே என்று சொல்லி என்னோட சேர்ந்து விசுவாசம் உள்ளவர் நீங்க பாடு இந்த பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஜீசஸ் ஆமென். நல்லா கரங்களை தட்டுங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன். நல்லா கரங்களை தட்டுவோமே.
Amen.
ஆமென் ஆண்டவரே. எஸ், நம்பிக்கையோடு உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் என்னோடு கூட இருக்கிறபடினால் நான் ஒரு நாளும் மாண்டு போகல ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். மறுபடியுமாய் ஒரு நாளும்
என்னை மறவா தெய்வம் நீரே,
நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். மறுபடியுமாய் ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மையுள்ளவரே, வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மையுள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, ஓ நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். பாடுங்க. ஒரு நாளும்
என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு
எஸ் லார்ட், உம்மை துதிக்கிறேன். வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா.
வருடங்கள் காலங்களா
என்னை வழுவாமல் காத்தீரையா. உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீரோ. உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். மறுபடியுமாய் உம் வல்ல கரத்தால், கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர்.
வல்ல
Thank you, Jesus. உம் வல்ல கரத்தால் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். நன்றி இயேசுவே, ஓ நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும்
என்னை மறவா தெய்வம் நீரே.
ஆண்டவரே
நன்றியோடு உம்மை
துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். எதிர்காலமும் கையிலே, எந்த பயம் யாவும் நீங்கியதே. எதிர்காலமும் கையிலே, எந்த பயம் யாவும் நீங்கியதே. மறுபடியுமாய் என் எதிர்காலம் உம் கையிலே, எந்த பயம் யாவும் நீங்கியதே. நீர் என் பக்கத்தில் பயப்படனே, என் துணையாக இருக்கின்றீரே. நீர் என் பக்கத்தில் நான் பயப்படனே, என் துணையாக இருக்கின்றீரே. மறுபடியுமாய் நீர் என் பக்கத்தில் நான் பயப்படனே, என் துணையாக இருக்கின்றீரே. நன்றி நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, ஓ நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, ஓ ரபலாசே இயேசுவே, glory Lord இயேசுவே. பிரியமானவர்களே, இதுவரை நம்ம இருப்பதும் நம்ம நிர்மூலப்பட்டு போகாதிருப்பதும் அவருடைய சுத்த இரக்கமும் கிருபையுமா இருக்கிறது. உன்னோட இருக்கிற இயேசு உன்னை விட்டு பிரியவே இல்லை, உன்னோட கூடவே இருக்கிறார். உன் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். நீ முதலாவது நன்றி செலுத்து. இதுவரை நீ சுகத்தோட, பலத்தோட, ஆரோக்கியத்தோட வேலை செய்யக்கூடிய பலனை, கிருபையை கொடுத்து வச்ச தேவனுக்கு நன்றி செலுத்து, நன்றி செலுத்து. ஹல்லேலூயா. ஓ நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே, நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. கரங்களை தட்டி ஹல்லேலூயா.
Hallelujah.
நீ அவருக்கு நன்றி செலுத்த செலுத்த ஒரு புதிய கிருபை பெருகுகிறது மகளே, ஒரு புதிய கிருபை பெருகுகிறது மகளே.
Amen. Hallelujah. Amen. Amen.
நீ நன்றி சொல்லு, வாய்களை திறந்து இதுவரை நீ பெற்றுக்கொண்ட சகல நன்மைக்காகவும், நீ உன் நீ பெற்றுக்கொண்ட பலத்திற்காகவும், கர்த்தர் செய்த எல்லா அற்புதமான காரியங்களுக்காகவும், கர்த்தர் செய்த எல்லா நன்மைக்காகவும் நினைச்சு பார்த்து நன்றி சொல்லு இந்த வேளையில. ஹல்லேலூயா. Everything shall be added unto you. Hallelujah. ஆண்டவர் எல்லாவற்றையும் இன்னும் நீ கேட்டதையும் கேட்காததையும் மனம் விரும்புகிறதையும் கர்த்தர் கொடுத்து உனக்கு தந்தருளி உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார்.